மின்சாதன பழுது காரணமாக மின்சாரம் தடைப்பட்டாலும் அதனை அரசியலாக்க எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாக அமைச்சர் SENTHIL BALAJI விமர்சனம் செய்திருக்கிறார். கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் அரங்கில் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டுதல் மையம் சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் SENTHIL BALAJI பல்வேறு நிறுவனங்களில் தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின்சார தடை குறித்த கேள்விக்கு தமிழகத்தில் தேவையை விட அதிக மின்சாரம் இருப்பதாக தெரிவித்தார்.
ஏதாவது பழுது ஏற்பட்டிருந்தா அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும். இன்னைக்கு நம்முடைய தேவையை விட கூடுதலான மின்சாரம் நம்ம கிட்ட இருக்கு. கோடை காலத்தை சமாளிப்பதற்காக நமக்கு என்ன கூடுதல் தேவை ஏற்படுகிறதோ அது டெண்டர் மூலமாக பெறப்பட்டு முழுமையான நடவடிக்கைகள் அந்த பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. அது சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏடிஎம்கே பிஜேபிலாம் இதை ஒரு குற்றச்சாட்டா சொல்லி எப்படியாவது கொண்டு போய் கீழே சேர்த்தலாமான்னு பாக்குறாங்க. பொதுவாக தானே அவங்களுடைய கருத்து தானே. குறிப்பிட்ட இடங்கள் எங்காவது இருந்துச்சுன்னா உடனடியாக நாங்கள் வந்து அதை நடவடிக்கை எடுத்து அந்த பழுதடைந்தது கூட உடனுக்குடன் சரி செய்யப்படுவதற்காக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதனால கோடை காலத்தை பொறுத்தவரை இப்ப கோடை காலம் மட்டும் இல்லை, இனி தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் தமிழ்நாட்டில் மின்சாரம் போதிய அளவு இருக்கின்றது. புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அந்த பணிகள்லாம் தொடங்கப்பட்டிருக்கு.